திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 104, யுத்த காண்டம், ஏமகூட படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணத்தில் நான்காவது காண்டமாக யுத்த காண்டம் அமைந்திருக்கின்றது. 16 படலங்களை கொண்டு 2967 திருப்பாடல்களினால் யுத்த காண்டம் என்ற இந்த மிகப்பெரிய காண்டத்தை ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். கந்த புராணத்தில் இருக்கின்ற 6 காண்டங்களில் பாடல் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் காண்டம் நான்காவதான இந்த யுத்த காண்டம்தான். பாடல் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கின்ற காண்டம் அது இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேவகாண்டம். இந்த யுத்த காண்டத்தின் பெருமையை பற்றி எடுத்து கூறுவது என்பது மிக மிக கடினம், மிக மிக அரிது. அதை படித்து பார்க்கும் பொழுது அன்பர்கள் திருவருளினால் ஓரளவு உணர முடியும். போரின் சிறப்பும் விறுவிறுப்பும் பாடல்களில் தொனிக்கும்படி இப்பாடல் இயல்பு அமைந்திருக்கின்றது. இந்த போர் சிறைப்பட்ட தேவர்களை சிறை நீக்கி தர்மமும் தவமும் தழைத்தோங்கிட வேத நெறியை உலகிற்கு தந்திடும் வகையில் துன்பப்பட்டவர்களை ஆதரித்து அருளிட நடந்த போர் ஆகும். உயிர்களுக்கு, ஆன்மாக்களுக்கு பெற வேண்டியது என்பது இறைவனுடன் பெறுகின்ற இன்பம். அந்த இன்பத்தை பெற முடியாதபடி நம்மை தடுத்து அடிமைப்படுத்துகின்ற மாய பந்தங்களை இங்கே இந்த யுத்த காண்டத்தில் அசுரர்களுக்கும் அசுர படைகளுக்கும் உவமையாக கூறுகின்றார் ஆசிரியர் பெருமான். அதோடு மட்டுமன்றி சிவபெருமானது மேன்மைகள், முருகப்பெருமானது மேன்மைகள் என்று இரணியன் யுத்தப்படலம் முதற் பகுதியில் அற்புதமாக பேசுகின்றார் ஆசிரியர். நினைக்கவும் முடியாத ஜோதியே ஆறு முகமுடைய கடவுளாக வந்தது. அதனை நாம் முருகன் என்றும் கந்தன் என்றும் காங்கேயன் என்றும் பெயரிட்டு அழைப்பதே எமது பேதைமையை காட்டும் என கூறுவதால் எத்துணை சிறப்புடைய ஞான உணர்வு பெற்றுள்ளார் என்று ஆசிரியர் தெளியப்படுத்துகின்றார். இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலத்தில் சூரபத்மன் முன் எம்பிரான் போர்க்கோலமுடன் தோன்றிடும் அதனையும் அதனை பெறுகின்ற சூரனின் பேறு பற்றிய கருத்துக்களையும் ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் பேசிடும் பொழுது எவரது சிந்தையையும் உருக்கி மலர வைப்பதுடன் உவகை கண்ணீருடன் இன்பம் விளங்கும்படி இருக்கின்றது. இறைகளோடு இயைந்த இன்பமும் அலைப்புறும் மனை வாழ்க்கையில் நாம் நன்று என எண்ணும் அவ்வின்பமும் எத்துணை வித்தியாசமுடையது. இந்த சூரபத்மன் இவன் தவத்திற்கன்றி அறத்திற்கும் முதல்வன் என எம்பிரானினுடைய தரிசனம் எத்துணை மேலானது என சொல்லாமல் சொல்கின்றார் ஆசிரியர். இந்த கருத்தை அருணகிரிநாத பெருமானும் புவிக்கு உன் பாதமது தனை நினைப்பவர்க்கு உன் பாத தரிசனை புலக் கண்கூடும் அது தனை நினையாதே புரட்டும் பாவ சமைகள் நெறிக்கண் போது படிரரை என அற்புதமாக பேசுகின்றார். இந்த உலகில் உண்டு உடுத்து மகிழ்ந்து கொண்டாடி உலகில் பல சுகங்களை போகங்களை பெருமையை பதவியை இன்னும் மற்றுள்ள சிறப்புகளை சீரை அனைத்தையும் அடைகின்ற பேருடைய பெருவாழ்விலும் மேலாக இன்னொன்று இருக்கின்றது, அது இரவாத இன்பமாக இருக்கின்றது என்று மிக புத்தி கூர்மையாக பல இடங்களில் அதிநுட்பமாக ஆசிரியர் பேசுகின்றார். இவையெல்லாம் யுத்த காண்டத்தினுடைய சிறப்புகளில் சில. இத்தகைய நான்காவது காண்டம் கந்தபுராணத்தில் மிகப்பெரிய காண்டமான யுத்த காண்டம், அது ஏமகூட படலம் என்ற படலத்தில் ஆரம்பிக்கின்றது. இனி முதல் படலமான ஏமகூட படலத்தின் கருத்துக்களை சிந்திப்போம். யுத்த காண்டத்தின் முதல் திருப்பாடல் ஏமகூட படலத்தின் முதல் திருப்பாடல். நாரணன் என்னும் தேவும் நான்முகத்தவனும் முக்கட்பூரணன் தானுமாகி புவி படைத்து அழித்து மாற்றி ஆரண முடிவும் தேரா அனாதியாய் உயிர்கட்கெல்லாம் காரணனாய மேலோன் கழலினை கருத்துள் வைப்பாம். இந்த உலகினை காக்கும் நாராயணன் என்ற தேவனும் படைத்தருளுகின்ற பிரம்மதேவனும் சம்ஹாரம் செய்தருளும் மூன்று திருக்கண்களுடைய சிவமூர்த்தியும் தானேயாகி பூமியை படைத்தும் காத்தும் அழித்தும் நிகழ்த்துகின்ற பேர் அருள் திருவிளையாடலை செய்து நின்றான். அவன் அன்றும் இன்றும் என்றும் வேதங்களின் முடிந்த முடிபு என்னும் நிலையாலும் உணர்ந்திட முடியாதபடி எப்பொருட்கெல்லாம் அனாதியாய் உயிர்கள் யாவும் தோன்றி கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து வாழ்வதற்கெல்லாம் காரணனாகிய மேலாம் சோதியாகிய சிவசுப்பிரமணிய பெருமானின் திருவடி மலர்களை நம் கருத்துள் வைப்பாம் என்பது இத்திருப்பாடலின் பொருள். திருச்செந்தூரிலே முருகப்பெருமான் அமர்ந்தருளிய அன்றைய தினம் இரவு பொழுது கழிந்து மறுநாள் சூரியோதயம் ஆகின்றது. அசுரர் கிளையை அழித்தருள வேலை தனது திருக்கரத்தில் ஏந்தியருளிய கடவுள் திருச்செந்தூரிலே வீற்றிருக்கின்றார். மறுநாள் சூரியோதயம், உதயகிரி மீது சூரியதேவன் சேர்கின்றார். அந்த காலை வேளையிலே திருச்செந்தூரிலே சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தருளிய ஆறு முகமுடைய அண்ணல் தமது பக்கத்திலே வணங்கியவாறு இருக்கின்ற பிரம்மன், திருமால், இந்திரன், முனிவர்கள் எல்லோரும் கேட்கும்படி வீரபாகுதேவரை நோக்கி சொல்லி அருளுகின்றார். பாவமே செய்து வாழ்வை நடத்திடும் சூரபத்மனும் அசுரர்களும் எல்லோரும் முடிவாகி போகிவிடவும் தேவர்களின் துன்பம் நீங்கவும் மகாலட்சுமி வாழ்கின்ற வீர மகேந்திரபுரம் எனும் நகரத்திற்கு இப்பொழுது யாம் எழுந்தருளுவோம், எனது தேரை விரைவாக கொண்டு வருவாய் என்று வீரபாகுதேவருக்கு அருள் புரிகின்றார் முருகப்பெருமான். இத்திருவார்த்தையை கேட்ட திருமால், பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் ஆனந்த கடலிலே மூழ்கினார்கள். நமது துன்பம் விரைவாக தீர்ந்தது என்று துள்ளினார்கள், ஆடினார்கள், பாடினார்கள். முறை முறையாக எம்பெருமான் திருவடிகளிலே தாழ்ந்து வணங்கி ஐயனுடைய பாதங்களை உச்சிமேல் சூடி கொண்டாடினார்கள். வீரபாகுதேவர் மனோவேகம் என்ற பொன்னால் செய்யப்பட்ட தேருடன் வரும்படி அதன் சாரதியான வாயு பகவானை கூவி அழைக்கின்றார். அழைத்து கொண்டு அத்தேரை மிக விரைவாக குமரக்கடவுள் திருமுன்பு சேர்த்தார். எம்பிரான் திருமுன்பாக வாயு பகவான் செலுத்துகின்ற வலிமை மிகுந்த மனோவேகம் என்ற தேர் வந்து சேரவே அந்த தேரை அருளால் பார்த்து ஆறுமுகம் கொண்ட எமது ஐயன் சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்தருளினார். வேதங்கள் எல்லாம் ஓம் சரவணபவா சண்முகா என ஆர்ப்பெடுத்து போற்றின. ஆறுமுகப் பெருமான் அந்த மனோவேகம் என்ற தேர் மீது ஏறி அருளினார். பின்னர் தம்மை சூழ்ந்து நின்ற தேவர்களுக்கு நல்ல அருள் வார்த்தைகளை அருளுகின்றார். யாம் வீர மகேந்திரபுரத்திற்கு சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காகச் செல்கின்றோம். நீங்களும் உங்களது ஊர்திகளிலே வாகனங்களிலே ஏறி எம்மோடு வருவீர்களாக என்று அருள் புரிந்தார் முருகப்பெருமான். பெருமானின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு பிரம்மதேவன் அன்னத்தின் மீது ஏறினான். விஷ்ணுமூர்த்தி கருடன் மீது ஏறினான். இந்திரன் விமானத்தின் மீதும் இன்னும் மற்றைய தேவர்கள் தங்கள் வாகனங்களின் மீதும் ஏறிக்கொண்டார்கள். லட்சம் வீரரும் வீரபாகுதேவரும் வீரபாகுதேவரின் தம்பிமார்கள் 8 பேரும் இயந்திரங்கள் போன்ற வீர குதிரைகள் பூண்ட தேர் மேலாக ஒவ்வொருவரும் முறையாக ஏறிக்கொண்டார்கள். எல்லோரும் சிந்தைக்கும் எட்ட முடியாது திகழ்ந்திருக்கும் தேவாதி தேவனை ஆறுமுகநாதனை சூழ்ந்து கொண்டார்கள். இந்த நேரத்தில் பூதசேனை தலைவர்களாகும் 108 பூத சேனாதிபதிகள் வருகின்றார்கள். அந்த 108 சேனாதிபதிகளின் பெயர்கள் பின்வருமாறு: சுப்ரன், மேகமாலி, ஸ்வேதசீரிஷன், கபாலி, அப்ரசித்து, சித்ராங்கன், ஜுவாலதாலு, வஜ்ரன், வீமன், உக்ரன், உக்ரசேனன், பிப்பிலன், நந்திசேனன், பிரம்மசன், பிரம்மசேனன், பதுமன், கராளன், தண்டன், பத்திரன், பரிகநேமி, உதவகன், புட்பதந்தன், ருத்ராகரன், வீரன், மதிசயன், கேது, மாலி, வக்ரன், பிரம்மகேசன், அதிபதி, கலிங்கன், கோரன், அச்சுதன், அச்சலன், சாந்தன், சித்திரசேனன், பூரி, சுசீலன், மாசயன், சிங்கன், உபதிஷ்டன், சயன், ஈசன், மத்தகன், மதங்கன், சண்டி, மகாபாலன், ஸ்வேதன், நீலபத்ரன், ஸ்வாகு, அண்டாபரணன், காகபாதன், பிங்களன், சமானன், மாயன், நிகும்பன், கும்பன், சங்கபாலன், விசாகன், சதனாவன், ஹயக்ரீவன், அங்கை ஆயிரத்தன், செங்கண் அயுதத்தன், அனந்தன், வாமன், மங்களகேசன், சோமன், வஜ்ரமாலி, சண்டன், அஜமுகன், சரபன், குந்தன், ஆடகன், கவந்தன், மேகன், விஜயன், வித்ருமன், தண்டி, வியாக்ரன், காலபாசன், தசமுகன், குமுதன், பானு, தனஞ்சயன், இடபரூபன், சுசிமுகன், அனலகேசன், சுபத்ரன், கேதுமோகன், மத்தன், உன்மத்தன், நந்தி, மனோபவன், வாயுவேகன், 10 100 அடிகள் பெற்றோன், பானுகம்பன், பதங்கன், சுத்தன், அணிகன், சீதன், சுநாதன், சுமாலி, மாலி, அத்ரி, அவுணர்கூற்றன், ஹரிகேசன், சுவாலகேசன். இவ்வாறு பூத வெள்ளங்களுக்கு சேனாதிபதியான இந்த பேருடைய 108 பேர்களும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பொங்கி எழுகின்ற கொடும் சினம் உடையவர்கள். எல்லா உலகங்களையும் அழிக்க வேண்டும் என்றாலும் அச்செயலை ஒரு நொடிப்பொழுதில் முடிக்க வல்லவர்கள். பெருமையுடைய போர்களை செய்ய வல்லவர்கள். எத்தகைய குறைவும் இல்லாத பெரு வலிமை உடையவர்கள். இவர்கள் எல்லோரும் சண்முகப் பெருமானை சூழ்ந்து கொண்டார்கள். இந்த பூத சேனாதிபதிகளையும் வீரபாகு உள்ளிட்ட 1,00,009 வீரர்களையும் கண்டு களிப்பாகி பரவசமுற்று பூதப்படைகளெல்லாம் ஹரஹர ஹரஹர என்று ஆரவாரிக்கத் தொடங்கின. இதை கேட்டு மலைகளும் உலகங்களும் நடுங்கின. அன்பின் பெருக்கால் ஆறுமுக ஐயனை தொழுது 2000 வெள்ளம் பூதங்களும் எழுந்து கொண்டன. தேவர்களெல்லாம் பூக்களை பல திசைகளிலிருந்து எம்பிரான் தேர் மீது பொழிந்தார்கள். பூதங்கள் இடுகின்ற சப்தம் வானமெங்கும் பரந்து திசையெல்லாம் பரந்து பூமியெல்லாம் செறிந்தன. சமுத்திரம் நிலை கெட்டு உலைந்தது. சூரிய சந்திரர் முதல் சகலமும் சிறந்திடும் கருவியாகும் வானம் தன் நிலை அழிந்தது. அண்டங்கள் நடுங்கின. பேரிகை, கரடிகை, துடி, காளம், சல்லாரி, திமிலை, தக்கை, மத்தளம், படகம், கொம்பு, உடுக்கை, சங்குகள், உயர்ந்த ஓசை தரும் குடமுழா என்ற வாத்தியங்கள் இவைகளை பூதங்கள் முழக்கிக் கொண்டு சென்றன. இதனால் ஏற்பட்ட புழுதி சூரிய மண்டலம் வரை சென்றது. பூத வெள்ளங்களின் சேனைகள் முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்கி சூழ்ந்து செல்கின்றன. பூமியை தாங்குகின்ற ஆதிசேஷன் என்ற பாம்பும் நடுக்கம் கொண்டான். இந்த பூத சேனைகள் கடல் மார்க்கமாக வழியை ஏற்படுத்தி கொண்டு செல்கின்றன. வீரபாகுதேவர் முதலான 1,00,009 துணைவர்கள் எல்லோரும் பிரம்மதேவனும் நாராயண கடவுளும் இந்திரனும் தேவர்களும் பலரும் சூழ்ந்து உடன் வர அந்தர மார்க்கமாக ஆறுமுகமுடைய பெருமான் அழகிய தேர்மேல் சென்று அருளினார். பூதங்கள் கடல் வழியே செல்வதனால் கடல் நீர் கலங்கி சேறுபட்டது. இவ்வாறு முருகக் கடவுள் 2000 வெள்ளம் சேனையான பூதங்களுடன் பூதங்கள் கடல் மார்க்கமாக சென்று சேர இலங்கை என்ற மலைநகரத்தையும் கடந்து சென்று சூரபத்மன் வாழ்கின்ற வீர மகேந்திரபுரம் என்ற நகரத்திற்கு எழுந்தருளினார் முருகப்பெருமான். ஆறுமுகப்பெருமான் வீர மகேந்திரபுரத்தில் எழுந்தருளிய நேரத்தில் எம்பெருமான் பக்கத்தில் வாளும் வில்லும் கதாயுதமும் சங்கும் சக்கரமும் முதலான படைகளை தாங்கிய கையுடைய நாராயண கடவுளும் பிரம்மதேவனும் இந்திரனும் தமது அழகிய கைகளை குவித்து எம்பிரானை வணங்கியவர்களாக சொல்கின்றனர். பெருமானே, இதை பார்த்தருளுக, இதுவே சூரபத்மனினுடைய ஊர் ஆகும். நீசரான அசுரர்கள் வாழ்கின்றதனால் அங்கு ஊரின் நடுப்புறமாக நாம் போவது முறையல்ல. அசுரர்கள் நெருக்கமாக இருக்கும் இருப்பிடங்களுக்கு வெளியே அடுத்து இருக்கின்ற எல்லையில் ஒரு பாசறை தளத்தை அமைத்து கொண்டு பிற்பாடு தேவரீர் மேற்கொள்ள வேண்டிய காரியங்களை செய்தருள்வீர்களாக என்று எல்லோரும் வணக்கத்துடன் சொல்கின்றார்கள். முருகப்பெருமான் அதற்கு இசைவு கொண்டு தேவதச்சனை திருவுள்ளத்தில் பெருகிடும் அன்புடன் அழைக்கின்றார். தேவதச்சனே, நீ விரைவாக இந்த இடத்தில் ஒரு பாசறையை செய்திடுவாயாக என்று அருள் புரிய தேவதச்சன் மிக மகிழ்ந்து ஒரு இறைப்பொழுதில் பாசறை தலத்தை தேவரீரது பேரருளின் திறத்தால் சீருடன் படைத்தருள்வேன், அதை காண்பீர்களாக என்று எம்பிரானின் திருவடிகளில் தாழ்ந்து வணங்கிய பின்னர் மாடக்கூடங்கள், மண்டபங்கள், சோலைகள், வாவிகள், கோபுரங்கள், வீதிகள் என்று இவற்றால் சிறந்த ஒரு நகரத்தினை படைத்து அந்த நகரத்திற்கு ஏமகூடம் என்ற நாமத்தையும் சூட்டினார். ஏமம் என்றால் இன்பம், கூடம் என்பது நகரம். எனவே ஏமகூடம் என்ற நாமம். அவ்வாறு பாசறை அமைந்ததும் வாயு பகவான் செலுத்துகின்ற தமது தேரிலிருந்து இறங்கி அருளி முருகப்பெருமான் மூல இருப்பிடமாகும் சபையை சேர்ந்தருளினார். அந்த பாசறையிலே பூத சேனைகளெல்லாம் வீதிகள் தோறும் நிற்க எம்பெருமான் திருமுன்பு வீரம் மிகுந்த வீரபாகுதேவர் முதல் 1,00,009 வீரரும் பிரம்மன் திருமால் முதலான தேவர்களும் அந்த சபையிலே மிக மகிழ்ச்சியோடு பெருமானை போற்ற அங்கே இந்திர நீலத்தால் இழைத்த சிங்கங்கள் தாங்கிடும் சிம்ஹாசனத்தின் மீது இருந்து அருளினார் ஆறுமுக பெருமான். 1,00,009 வீரர்களுடன் திருப்பரங்குன்றத்திலிருந்து தவம் செய்து தரிசனப்பேறு பெற்ற 6 முனிவர்கள் அங்கே எம்பிரானை அன்பு செய்து வணங்கி பணிந்து போற்றி துதிக்க முருகப்பெருமான் அந்த ஏமகூடம் என்ற எழில் கொண்ட இருப்பிடத்தில் இருந்தருளினார். இவ்வாறு ஏமகூட படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து வரவு கேள்வி படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.